சாமி வருதா? அப்படி சாமி வரும்போது வயசானவங்க ஆடும்போது இளைஞர்லாம் போய் பிடுங்கியா பிடுங்கி ஆடினதுக்கப்புறம் தண்ணி விடுங்க, அது புண்ணியம். வயசு புள்ள ஆடும்போது யாராவது போனேன்னா மணிக்கட்டோட ஒடிச்சே விட்டு.
பாலமேடு கேப்டன் குரூப் அவர்கள் ரூபாய் இருநூறும், பாலமேடு நாயுடு இளைஞர் சங்கம் கர்ண இல்லத்துக்காக ரூபாய் ஐநூறும் அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
நன்றி என் அன்பு உறவுக்கு நன்றி நன்றி. எக்கோ வச்சு ஏத்து.
சேதுபதி நாடு சேது பதினாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சட பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை மண்ண காத்த வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் பாலமேட்டு கிராமத்துல இருக்கக்கூடிய என் பச்சை புள்ள சிரிப்பு கேக்குதோ. இந்த பாலமேடு கிராமத்தை காத்து கொண்டிருக்கும் என் முத்தாளம்மனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த ஆத்து பொட்டலில எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தர்ம முனின்னு பேர் வாங்கணும். பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகம் கூப்பிட்டா என் பொல்லாத தர்மமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டாட்டா. நார பறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை நாற்பத்தெட்டு மடைய கட்டி காப்பாத்துன ராமநாட்டு கருப்பு. இன்னைக்கு ராமநாட்டு மடைய விட்டு இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதிரே.
ஆதி காலம் இந்த பாலமேட்டு கிராமத்துல நம்ம பாட்டேன் போட்டேன் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இந்த ஊர் இருந்தது.
குடிக்கே ஊரல் இல்லை உங்களுக்கு கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பிறங்கொடி கேட்கிறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா அவன் பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு பனிரெண்டு வருஷம் பாலமேட்டுல பாரா மழை இல்லை. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க மஞ்ச மலையா சாமியே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டா. பாலமேட்டுல தலைய குளிக்க ஆடையில கிழக்க குமுறுதுடா மேகம் எல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை ஒடுங்கி இந்த மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை ஒடுங்கி புள்ள வளர்க்குறாடா. அதே நலையில நம்ம பாலமேட்டுல நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த பாலமேட்டுல இருக்க சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் என் முத்தாளம்மனுக்கு வளர்த்த மயில கால ரெண்டு ஊட்டிய. அப்ப கணத்த வர ஏத்தி மஞ்ச மலை எனக்கு வளர்த்த கடி மாடு ரெண்டு ஊட்டிய. மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவது வட்டணம்மா. அங்க தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவி மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கும் அணக்கல்லு ரோட்டுக்கும் என் மஞ்சமலையானுக்கு கோட்டு ஒரு மாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவன் மதுரை தெரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி என் பட்டாளம்மனுக்கு வளர்த்த புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய. அப்ப கிழவி சொன்னாலாம் நம்ம பாண்டி முனிய கும்பிட்டு போயிரும். அப்ப பாண்டி கோயில்ல போய் சாமி கும்பிட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டி ஏன் மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா பூ அடக்கி இந்த பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் மஞ்ச மலையான முத்தால மணக்கானாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான், பாலமேட்ல இருக்க சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. வீரம் பத்தலே பாலமேட்டுல இருக்க சாமிக்கு வீரம் பத்தலே, என் கெட்டிக்கார சாமி வர போறையா இல்ல உன் தொட்டியும் பிள்ளை எல்லாம் பேயடிக்க விட போறியா. நான் கூப்பிட்டது கேட்கலையா என் பட்டாளம் என் மஞ்சா முளையா, நீ படுத்து தூங்குனது போதுமப்பு. ஆளுயர விச்சருவா ஆளுயர விச்சருவாய் என் பதினெட்டு நாடர்களையும் படிக்கட்டு ஆக்கின எங்க அருப்பேட்டா உனக்கு அசையாதடா உன் புடியருவா, உன் காலுக்கு சலங்கையிட்டு உன் இடமணிய மேமாட்டு அந்த தீத்தா கலராக்க விட்டு கொஞ்ச நேரம் பாலமேட்டு கிராமத்துல கிளப்புதுடா மண்ணாவும் குதிரை. கள்ளி சரி நல்ல கம்மாயா நான் தினமும் வணங்கக்கூடிய கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா. காளிமுனி ஐயா உனக்கு உடமரம் தாம்படுக்க முன்னாடி ஊத்து தண்ணி இந்த வத்தல என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிசரி காளிமுனி ஐயா உன் உடமரத்தை விட்டு உன் தங்கச்சி முத்தாளம்மனும் இந்த பட்டணம் மலையும் கூட்டிக்கிட்டு என் மஞ்ச மலையாட்டே கொஞ்ச நேரம் எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாந்தாடும் வீச்சாருவா மஞ்ச மலையா வீச்சருவா ஆதி காலத்த
அங்க நல்ல குடிகருவா சாமி குடிகருவா சாந்தானோ வீச்சருவா சாமி வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புடியருவா என் விளையாடு உன் வீச்சாருவா மஞ்ச மலையா வீச்சருவா. அவன் குதிரை மறக்குதுடா இந்த பாலமேட்டு கிராமத்துல.
வெள்ளி நல்ல குடிகருவா சாமி வீச்சருவா சாமி வீச்சருவா. தங்க நல்ல குடிகருவா சாமி குடிகருவா சாஞ்சானு வீச்சருவா சாமி வீச்சருவா.
நான் கூப்பிட்டது கேட்கலையா என் பட்டாளம்மா எத்தவன் அக்கினி சட்டி பறக்குது.
நான் கூப்பிட்டது கேட்கலையா சாமி கேட்கலையா கேட்கலையா.
அடந்த நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆர்ப்பரிக்கும் பீச்சாருவா பொல்லாத கருப்பு. அந்த மலையாள நாடை விட்டு இந்த கீழாட்டு எல்லைக்கு வந்தவன் என் கருப்பன் கச்சையில மாறான்டா. என் காலுக்குத்தான் சலங்கையிட்டான் கருப்பேன் சலங்கையிட்டான் எடமணிய ஏமாத்து கருப்பேன் ஏமாற்றாலே
ஆளு கெட்டா கலங்க கெட்டாடா கலங்க கெட்டா சாமி வீச்சருவா.
என் படுத்தாது என் கலங்கடியா என் ஒத்தா காலு சப்பானி அந்த ஒரு கால நொண்டி அவடாடா.
டேய் டேய்
மதுரை பாண்டிமுனி ஆயிரம் பாட்டில் சாராயம் என் பாண்டிமுனிக்கு அரிநாக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டில் சாராயம் என் பாண்டிமுனிக்கு முனிநாக்கு பத்தாதுடா. கொஞ்ச நேரம் கருப்பாய் விட்டு பறக்குதடா செங்கோதர என் செங்கோதர என் மஞ்ச மலையான காண விட அண்ணாங்க மஞ்ச மலையா.
ஏய் வீச்சருவா சாமி வீச்சருவா சாஞ்சானு குடிகருவா சாமி குடிகருவா.
என் வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு. அடடடா
வாராண்டா எங்க கருப்பு தாராண்டா எங்க கருப்பு.
அட வந்துட்டாடா எங்க கருப்பு வரான் தந்துட்டாடா தங்க கருப்பு. என் மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழகா கள்ளழக
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிரண்ட ராமநாத்து கருப்பு.
சிலையாக எந்த முன்னே சீறி பாகிறாண்டா வாராண்டா வாராண்டா எங்க கருப்பு.
இதுக்குதான் சொன்னேன் தண்ணியை போட்டான்டா. இவனை நிப்பாட்டணும்னா கடை கொடுத்தா தான் நிப்பாட்ட முடியும். போனா முண்டை பூசாரி துண்ணுற வைங்க, சாமி வர்றது நல்லது. இவன் தர்க்கமே முடிச்சவன். எனக்கு தெரியாதா கோடாங்கி பேரனுக்கு சாமி எது மயிர் எதுன்னு தெரியாதா? ஏ போய் படுமுண்டை. ஏன்னா சாமி கூப்பிடுறது நான் பேருக்காகவும்.
பாலமேடு ஸ்ரீ விநாயகா எலக்ட்ரிக்ஸ் சார்பாக நூறு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்.
ஐயா அண்ணே ஏதாவது பண்ணுண்ணே வாணே விஜயனே போட்டு இருந்து சட்டிக்குள்ள இருந்து அந்த கட்டிங் எடுத்து கொடு. அது நல்ல மனுஷன், நல்ல மனுஷனோட சேர். பிரபல யூடியூபர் கண்ணாவட்டி மணி, கண்ணாவட்டி காளி காளை சார்பாக நூத்தி ஒன்று. ஏன்னா அதிகாலம் எங்க ஐயாக்க என் பாட்டையும் போட்டு எல்லாருமே நாங்க கோடாங்கி. அதனால இந்த பாலமேட்டில் வந்து கிராமத்துல இருக்கக்கூடிய தெய்வம் எல்லாம் மிக துடியானவை. ஏன்னா வருடந்தோறும் இந்த ஜல்லிக்கட்டு விழாவை நடத்த காரணமே இந்த பாலமேட்டில் உள்ள இந்த தெய்வங்கள் துணையோட தான் இந்த பெரியவங்கெல்லாம் நடத்துறாங்க. அவ்வளவு பெரிய சாமிய ஒரு மேடையில பப்புன்னு போடுறவன் கூப்பிடுறான்னா ஏன் சாமி துடியா இல்லாம உங்க சாமியை கூப்பிட முடியாது? எல்லாரும் கண்ணதில் பார்த்துக்கிட்டே சாமி எப்படி இருக்கு? அப்படி வெள்ளி சேவா சாமியை கும்பிடு. நீ அப்பையில இருந்து கைய கைய காட்டிய பியாசி கண்டுக்கிட்டா என்ன ஏதாவது எடு, போய் அங்கிட்டு போய் எண்ணிட்டு வா. இங்கே வந்து என்ற என்ன ப்ரோ அள்ளி போட்டு பஸ்ஸு காசு இல்லாம திரும்பி ப்ரோ கொண்டா. சிங்கப்பூர்ல இருந்து இந்த நூறு ரூபாய் தான் கொண்டு வந்தியாக்க. சரி சரி இரநூறுவாயா? சரி சிங்கப்பூர்ல இருந்து எனக்கு இரநூறுவா ஐம்பது பழுத்த பேர் என்ன ப்ரோ? பல்பொடியா? சரி சரி பால் பாண்டி, நன்றி ப்ரோ. போய் அந்த எட்டாம் நம்பர் ரூம்ல படுக்க போட்டு ஒரு குளுக்கோஸ் ஏற்றி விடுறா. சத்திரப்பட்டி ஸ்ரீ முத்தாலம்மன் குழு சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று. முத்தாலம்மன் ஸ்டோரா? நீ மொட்டாட்டி நீ ஏன் முத்தாலம்மன் சொல்லிட்டு போனேன்? சரி விடு, எல்லா சாமியும் உன்னை கை கால சோத்த காக்க விடு. எதுல விட்டோம்னா வாயில விட்டோம்ன்றாங்க. வேணாம் வேணாம். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, சிரிப்பழகி. உண்மையிலேயே பெண்களுக்கு எல்லா லட்சணமும் பொருந்தி இருக்கணும்.